மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வனம், கதர், கிராம தொழில் மற்றும் கைத்தறி துணிநூல் துறை மானிய கோரிக்கையில் பேச வாய்ப்பளித்த சபையின் நாயகர் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களை வணங்குகிறேன். மேலும் இந்த மாமன்றத்தில் உள்ள ஆன்றோர்கள் சான்றோர்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களின் வாழ்வாதாரம், மேலும் மக்களின் வாழ்க்கையில் பன்முகத்தன்மையை பாதுகாக்க உதவும் இயற்கையை சூழலியல் தன்மையை முறைப்படுத்துவதற்கும் மற்றும் பராமரிக்கும் வனங்களே அத்தியாவசியமாக உள்ளன. வனங்கள் பூமியில் உயிர் வாழ்வதற்கும் தேவைப்படும் தூய்மையான நீர் மற்றும் காற்று ஆகியவை ஆதாரமாகவும் தாவரம் மற்றும் விலங்குகளின் பன்முகத்தன்மையை ஆதரிக்கின்றன. வனம் என்பது உலகளாவிய காலநிலையை முறைப்படுத்தவும் சமூகத்திற்கு சூழ்நிலை பயன்களை வழங்குவதற்கும் முக்கிய நம்பிக்கை தருவதாக இருப்பதால் இயற்கை சூழலியல் வனங்கள் பெரும் முக்கியத்துவம் பெறுகின்றன. எனவே வனம் முறையாக பாதுகாக்கப்பட வேண்டும், மேலும் பராமரிக்கப்பட வேண்டும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டில் உள்ள கண்மாய்கள் உள்ள சீமை கருவல் முட்செடிகளை அகற்றி யூக்கலிப்டஸ் மரங்களை நட்டால் தைலமும் காகிதங்களும் தயாரிக்க பயன்படும். நீர்நிலைகளும் பாதுகாக்கப்படும். மயிலாடும்பாறை, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி வழியாக பேரையூர் வரை சாலை மார்க்கமாக செல்ல சுமார் எழுபது கிலோமீட்டர் தூரம் உள்ளது. ஆனால் மயிலாடும்பாறை மல்லப்புரம் வழியாக பேரையூர் செல்ல முப்பது கிலோமீட்டர் தூரம் தான் உள்ளது. எனவே மல்லப்புரம் மயிலாடும்பாறை மலைச்சாலைக்கு வனத்துறை அனுமதி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சாப்டூர் சந்தியூர் மலைச்சாலைக்கும் அனுமதி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவரே, சாப்டூர் அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு செல்லும் பக்தர்களுக்கு நலன் காக்க மலையில் செல்லும் நீரோடைகளில் பாலங்கள் கட்ட அறநிலையத்துறை சார்பாக டெண்டர் விடப்பட்டது. வனத்துறை அனுமதி இல்லாதனால் டெண்டர் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதற்கும் அனுமதி வழங்க வேண்டும். கல்லூத்து ஊராட்சி கல்யாணிப்பட்டிக்கு சொந்தமான சித்தர்மலை மகாலிங்கம் கோயில் உள்ளது. பக்தர்கள் மலையேறி தரிசனம் செய்ய சென்றால் வனத்துறை தடுக்கின்றது. வனத்துறை மேலே கூறியவற்றுக்கு அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தரமான பட்டுப்புழு உற்பத்தி செய்ய விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப வழிகாட்டுதலும் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஐம்பத்தெட்டு கிராம கால்வாய் திட்டம் என்பது உசிலம்பட்டி மக்களின் வாழ்வாதாரம். கல்வித்தந்தை பி கே முக்கையாத்தேவரின் கனவு திட்டம். ஏழை பங்காளன் பி என் வல்லரசுவின் கனவு நிறைவேற வைகை அணையில் அறுபத்தி ரெண்டு அடி கொள்ளளவு வந்தவுடன் ஐம்பத்தெட்டு கிராம கால்வாயில் தண்ணீர் திறக்க ஒரு நிரந்தர அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா முதல்வராக இருந்தபோது ஒரு நாள் சபாநாயகராக இருந்து உசிலம்பட்டி, கமுதி, மேலநீதிநல்லூர் என ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் பெயரில் மூன்று கல்லூரிகளை உருவாக்கி தந்து தொடர்ந்து ஐந்து முறை உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில் உறுப்பினராக இருந்து மக்கள் பணியாற்றிய, பொது தொண்டாற்றிய கல்வித்தந்தை பி கே மூக்கையாத்தேவர் அவர்களுக்கு பாப்பாவட்டியில் ஒரு மணிமண்டபமும், பாப்பாவட்டி அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளிக்கு கல்வித்தந்தை பி கே தேவர் பெயரும், சென்னையில் எங்காவது ஒரு இடத்தில் ஒரு வெண்கல திருவுருவச் சிலையும் அமைத்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உசிலம்பட்டி நகரில் உள்ள திருவேங்கட பெருமாள் கோவில், விக்கிரமங்கலம் we Kovilpatti Maruthappa கோவில், மேக்கலார்பட்டி சிக்கம்பட்டியில் உள்ள புத்தூர் சுப்பிரமணிய சாமி கோவில் அனைத்திலும் இரண்டு வருடங்களாக கோவில் திருப்பணி நடைபெற்று வருகிறது. விரைந்து குடமுழுக்கு நடத்த இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி பெருங்காமநல்லூர் வீரத்தியாகிகள் தினம். எனவே வீரமங்கை மாயக்காள் உள்ளிட்ட பெருங்காமநல்லூர் வீரத்தியாகிகளுக்கு இந்த அவையிலிருந்து வீர வணக்கத்தை செலுத்துகின்றேன். மேலும் பெருங்காமநல்லூர் வீரத்தியாகிகளை போற்றும் வகையில் இந்து பிரமலைக்கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்த, அதாவது டிஎன்டி என்ற ஒற்றை சாதி சான்று வழங்கிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்பு
விக்கிரமங்கலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, போத்தம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிக்கு உறுப்பினர்களுக்கு நீண்ட நாட்களாக பால் மாடு பராமரிப்பு வட்டியில்லா கடன் வழங்கப்படவில்லை. உடனடியாக அந்த கடனை வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த எனது தொகுதியின் கோரிக்கையை இந்த அவையில் படித்ததாக தாங்கள் பதிவு செல்லுமாறு கேட்டுக்கொண்டு, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கும் என்னை ஆளாக்கிய எனது பெற்றோர்கள் பிச்சைமாயாண்டித்தேவர் விருமாயம் அவர்களுக்கும் என்னை இந்த மாமன்ற அவைக்கு அனுப்பிய வீரமிழைந்த மண் உசிலம்பட்டி வாக்காளர் பெருமக்களாகிய என் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர்.
பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் ஐயப்பன் அவர்கள் கோரிய அந்த மருதப்ப சாமி திருக்கோயிலுடைய திருப்பணி ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில் திருப்பணியிலே சேர்த்துக் கொள்ளப்பட்டு ஒரு கோடி இருபது ஏழு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஐம்பது சதவீத பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கு பணிகளை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அவர் கோரிய பாலம் என்பது இந்து சமய அறநிலையத்தில் அறிவிக்கப்பட்ட பாலம். அது வனத்துறையினுடைய ஒப்புதல் பெற வேண்டியதுக்கு இடத்திற்கு நம்முடைய வனத்துறையுடைய அமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறேன். கூடிய விரைவில் இது போன்ற நிலுவையில் இருக்கின்ற திருக்கோயில் சார்ந்த வனத்துறை சார்ந்த அனைத்து பணிகளுக்கும் ஆய்வினை மேற்கொள்வதாக வனத்துறை அமைச்சர் உறுதி தந்திருக்கிறார். ஆகவே வெகு விரைவில் அந்த பாலப்பணியும் தொடர்வதற்குண்டான பணிகளை மேற்கொள்வோம் என்பது மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் ஐயப்பன் சாமி திருப்பெயரை கொண்ட ஐயப்பனுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.